இனி இந்த நேரங்களிலெல்லாம் சாலைகள் தான் நிற்கணும். ஏட்டு முதல் இணை ஆணையர்கள் வரை செக் வைத்த புதிய கமிஷனர். அதாவது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வகையிலும் சட்டவிரோத செயல்பாடுகளை தடுக்கும் வகையிலும் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 முதல் 8 மணி வரை சாலைகள் தான் போலீசார் நிற்க வேண்டும் என chennai commissioner arun அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தொடர் கொலைகள் சட்டம் ஒழுங்கு கேள்வி எழுந்துள்ளது. குறிப்பாக தலைநகரான சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே அதிர்ச்சியடைய செய்தது. இதனையடுத்து அதிரடியாக போலீஸ் அதிகாரிகளை மாற்றம் செய்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் சென்னை காவல் ஆணையர் மாற்றப்பட்டு புதிய ஆணையராக அருண் நியமிக்கப்பட்டார். பதவியேற்ற உடனேயே ரவுடிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் சொல்லிக் கொடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக ரவுடிகள் வேறு மாநிலங்களுக்கு ஓட்டம் பிடித்தனர். ஒரு சிலர் தலைமறைவானார்கள். ரவுடிகளை நேரடியாக வீடுகளுக்கே சென்று போலீசார் கணக்கெடுத்து எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் அடுத்ததாக போலீசாருக்கு செக் வைத்த கமிஷனர் இனி காவல் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டு வேலை பார்ப்பதை தவிர்த்து களத்தில் இறங்க உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் காலையில் 7 மணி முதல் 10 மணி வரையும், மாலையில் 5 முதல் 8 மணி வரையும் காவலர்கள் முதல் இணை கமிஷனர்கள் வரை அனைவரும் சாலையில் தான் நிற்க வேண்டும் அல்லது ரோந்து செல்ல வேண்டும் எனவும் கூறியுள்ளார். போலீசார் முதல் இன்ஸ்பெக்டர்கள் வரை உள்ளவர்கள் போலீஸ் நிலையத்திலோ, உதவி கமிஷனர்கள் முதல் இணை கமிஷனர்கள் வரை உள்ளவர்கள் அலுவலகத்திலோ இருக்கக்கூடாது. அவ்வாறு இந்த நேரங்களில் காவல் நிலையத்தில் இருப்பது தெரிந்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாதுகாப்பு பணியில் காவலர்கள் முதல் இணை கமிஷனர்கள் வரை சென்றிருக்கும் நேரத்தில் காவல் நிலையத்தில் ரைட்டர் மற்றும் வரவேற்பாளர் மற்றும் பாரா காவலர் மட்டுமே இருக்க வேண்டும். புகார்கள் வந்தால் ரைட்டர் அதனை விசாரித்து ரோந்து பணி அல்லது சாலை பாதுகாப்பு பணியில் உள்ள எஸ்ஐக்கள் மற்றும் இன்ஸ்பெக்டர்களுக்கு சொல்ல வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குற்றவாளிகள் சிறையில் இருந்து வெளியில் வந்திருப்பது தெரிந்தால் அவர்களின் வீடுகளுக்கு வாரம் ஒரு முறையாவது சென்று விசாரிக்க வேண்டும். அவர்களது வீடுகளில் சோதனையிட வேண்டும் என சென்னை கமிஷனர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இரவு ரோந்து பணிகளை காவல்துறை இணை ஆணையர்கள் கண்காணிக்க வேண்டும். இரவு மற்றும் காலை நேரங்களில் போலீசார் என்ன பணி செய்தார்கள், முக்கிய குற்றவாளிகளை இரவில் கைது செய்தார்களா என்பதை பற்றி சென்னை கமிஷனருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் குறித்தும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.